இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா, இந்த இடம் பேர் புது ம- ஒரு டிஃப்ரெண்டான இடம். இந்த இடம் பேர் மணல் பூசல்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இங்கே தான் புதையல்லாம் கிடைக்கும். நீங்கள் நாங்கள் தேட போகிறோம். இங்கே எப்படியும் புதையல் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பத்து வீடியோவில் ப எல்லா வீடியோலும் நாங்கள் தேடி தேடி பார்த்து எங்கேயுமே எல்லா எந்த இடத்துலையும் புதையல் கிடைக்கல. இங்கே கண்டிப்பாக கிடைக்கும். அந்த இடத்துக்குள்ள இருக்கும். ஃபுல்லாக தேட போகிறோம். மிஷினு வேறு காந்தானு வச்சுருக்கோம். ரெண்டையும் போட்டு தேட போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பாதியிலே டக்கு டக்குன்னு இப்படி தள்ளி விட்டு தள்ளி விட்டு பார்க்காதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். அவன் வந்து கோத்தா கோமாளி மாதிரி எங்கே இருந்துச்சு? அவன் அவனை கவர் பண்ணு, இவனை ரெண்டாவது கவர் பண்ணு. கொஞ்சம் தூரம் கழிச்சு இவரு
எதுவும் இல்லை ப்ரோ.
வெடிச்சிருவாங்க. காதான் கிடச்சி.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
கடைசி கடைசி அமர்களே, கடைசி.
ரொம்ப சந்தோஷம்.
தோண்டு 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 தோண்டு. இங்கே தான் இருக்கு, இங்கே தான் இருக்கு. தோண்டு தோண்டு. ஆ, சவுண்டு வை வச்சு வை. ஆ, இதான் இது இங்கே தான்.
அரே யார்,
ஏதோ உங்களுக்கு பெருசாக கிடச்சிருக்கு.
பாப்போம், பெருசா இருக்கும்.
ஆ ஆ ஆ, பெருசா இருக்கு, பெருசா இருக்கு.
நண்பர்களே, ஏதோ பெருசா இருக்குன்னு நினைக்கேன்.
இங்கே தான் இருக்கு.
பெருசா இருந்தாலும் சிறுசா இருந்தாலும் தரமா இருக்கும். ஏதோ இருக்கு. உலக்கை கிடைச்சிருக்கு.
உலக்கை கிடைத்துள்ளது.
கம்பி, இது கோடாலியில் உள்ள பாதி துண்டா யாரோ அந்த வெட்டுல முறிச்சு போட்டிருக்காங்க. கோடாலி
எங்களுக்கு ஏதோ ஒன்று கிடச்சிருக்கு.
இந்த பனை மரத்தை வெட்டிட்டு முறிச்சு போடு.
வெட்டிட்டு பாருங்க அந்த வெட்டி போட்டிருக்காங்க.
கோடாலியில நம்ம ஆதிவாசிலாம் இது ஸ்டா வந்து ஸ்டாவோட ஒரு பகுதி. மொத்தம் ஸ்டா இவ்வளவு நீளம் இருக்கும். அதுல பாதி மட்டும் துண்டா இருக்கு.
உங்க டெம்பரத்தோட பெருசா இருக்கும்.
எப்படி ஜூஸ் குடிக்க கூல் ட்ரிங்க்ஸ்.
இது எத்தனை பவுன் போகும்? எத்தனை பவுன் இது?
அஞ்சு அஞ்சு டாலர் எட்டு டாலர்
டாலர் போகும். பன்னெண்டு டாலர்.
அங்க போவோம்.
இங்க தேடுங்க. அப்படியே இங்க இந்த பக்கம் தேடுங்க.
இங்கேயும் எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
அது யார் ஆடுது? இல்ல ஆமா, அங்க கிடக்கணும் ஆகுட்ட கிணத்துக்குள்ள.
எங்க ஆமா.
நண்பர்களே வாங்க பார்க்கலாம்.
வீடியோக்கு லைக் பண்ணலாம், காலை
இதை ஃபாலோ பண்ணி சாப்பிடலாம்.
வேற
இதுல
நாலு மணி நேரமாக தேடிட்டு இருக்கோம். ஆனால் ஒன்றுமே கையில் கிடைக்கல. ஒரே ஒரே ஒரு இந்த கோடரில் உள்ள கணம் மட்டும் தான் கிடச்சிருக்கு. இன்னும் நாங்கள் இனிமேல் இந்த பக்கம் கிழக்கு பக்கம் ஃபுல்லாக தேடிட்டோம். இனி இந்த ஒரு பக்கம் மட்டும் தான் இருக்குது. இந்த சைடு நம்ம தேடின பிறகு கிடைக்கும்னு நினைக்கும். இங்கே தான் மக்கள் அதிகமாக நடமாடி இருக்காங்க. இந்த பக்கம் தான் இராணுவ வீரர்களுக்கெல்லாம் இங்கே தான் சுற்றுவாங்க. எதுக்கு பாம்பு போடுறதுக்கெல்லாம் சுற்றிட்டு இருக்காங்க. அதில் இங்கே ஏதாவது பழைய குண்டுலாம் கிடைக்கும், தேட பார்க்குறோம். இந்த பக்கம் தே கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
நண்பர்களே எங்க ஏதாவது கிடைச்சிட்டு வாங்க வாங்க. நண்பர்களே கடைசி நண்பர்களே ஆவாசமா அடிக்க நண்பர்களே. ஆவாசம் இல்ல ஆவாசமா அடிக்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
என்ன மாட்டிட்டு நண்பர்களே சரியான கிளாஸ் ஒன்று மாட்டிருக்கு. எனக்கு தெரிஞ்சு என்ன கிளாஸா இருக்கும்?
ராஜா கிளாஸா இருக்கும்னு நினைக்கிறேன். ராஜா.
அக்காலங்களில் பழங்காலங்களில் ராஜா காலத்தில் அரசர்கள் மதுபானம் குடித்து அருந்துவார்கள்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
அந்த
கிபி எத்தனை இதுல இருக்கும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டா இருக்கும்.
தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு.
இல்ல பேர் போட்டிருக்கோம்.
சிவனணைந்த பெருமாள்.
இது கொஞ்சம் அழிஞ்சிட்டுன்னு நினைக்கிறேன். என்ன போட்டிருக்கு? வல்லரச பாண்டியன்.
வல்லரசு இல்ல,
வல்லரச பாண்டியன் தான்.
வல்லரசர் பாண்டியன் போட்டிருக்கு.
அரசன் டெக்ஸ்டைல்.
அரசன் டெக்ஸ்டைல்ஸ் வாங்கியிருக்காங்க.
உன்ன மாதிரி அங்கங்க அடமொழி வச்சு வாழ்ற வழி இல்ல நாங்க. ஆண்டாண்டு காலமா பரம்பரை பரம்பரை அடமொழியோட வாழ்ற குடும்பம்டா.
இனிமே காப்பி குடிக்கிறதுக்கு இவனுக்கு வழங்கப்படுகிறது.
பொண்ணே இருக்கும் காபி கிளாஸ் பயலுக்கு கொடூரமா கொடூரமா.
ரொம்ப நேரம் தே- தேடல்ல இது கடைசி பக்கம் வந்திருக்கோம். இங்க எப்படி ஏதாவது கிடைக்கும். இங்கதான் ராணுவ வீரர்கள். இங்கதான் ஏதாவது சவுண்ட் வருது. இங்கதான் ஏதோ இருக்கு, பெருசா ஏதோ இருக்கு.
கொக்கி ஓடுதோ?
ஐயோ, இது டைம் பாமா இருக்குமோ?
ஐயோ கையோட ஐயா, கையோட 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 கையோட
கண்ணி வெடி.
ஏ கண்ணி வெடி மாதிரி இருக்கு.
கையோட
ஏ வெடி வச்சிருக்காங்க, பாத்துக்கிடுங்க.
கையோட. நண்பர்களே கடைசி கட்டத்துக்கு வந்தாச்சு. இப்போ எப்படி தூக்குறேன்னு மட்டும் பாருங்க கண்ணி வெடியை. ஆ அப்படியே இருக்குது.
இது சேல இழந்துட்டு நாங்க அப்படியே வேண்டாம்.
இல்ல இல்ல செயல் இருக்கிற இந்த எந்த அதான் இப்ப ராஜா வச்ச கிளாஸை வச்சு அப்படி முக்கி நாங்க தூக்க போறோம்.
கண்ணி வெடி பயலுகடா.
அப்படி தூக்கிடுமா?
எப்படின்னு
அப்படின்னு
இப்புன்னு கையில எடுத்து பாத்துக்கணும்.
கண்ணாடி கையில எடுத்து
கண்ணி வெடி கையில எடுத்த முதல்ல நம்ம தான் பாத்துக்கிடுங்க.
இதை நாங்க ஒப்படைக்க போறோம் கவர்மெண்ட்.
கவர்மெண்ட்டை ஒப்படைச்சிடறோம். நம்ம ஸ்டேஷன் வந்து தொலைக்காட்சி.
தமிழ்நாடு அரசு வந்த தொலைக்காட்சி. வயல கரெக்டா இருந்தா புரட்டா, எல்லாம் கண்ணி வெடிய வாயில தரட்டா.
புரட்டானாலே மாறன் புரட்டா கடை.
இந்த இடம் தான் கொஞ்சம் பயங்கரமா இருக்கு. இது ஒரு இந்த அது என்னது இப்போ ஆதி காலத்து மக்கள் அவங்க வாழ்ந்த இடம் மாதிரியே இருக்கு. இங்கே தான் குடிசை கட்டி வாழ்ந்துருக்காங்க. இங்கே தான் உள்ள தேட பார்ப்போம். இங்கே ஏதாவது கண்டிப்பாக காசு ஏதாவது சி- சில்லறை காசு ஏதாவது கிடைக்கும். அதோட தங்க காசே கிடைக்கும்.
ஒரு ரூபா கிடைக்கும்.
ஆ, நான் என்ன போகுது பாருங்க வண்டி. அதுவும் தேடுது, எங்கள் இதுவும் தேடுது. ஆனில் இருக்கு, ஆனில் தான் இருக்கு.
பயிர்
அதெல்லாம் தேடு.
ஜாக் ஸ்பேரோ எல்லாம் இங்கே
எப்படி?
எங்கள் ஊரில் இங்கே இதோட பதிமூணு பேர் தூக்கு போட்டு இறந்துட்டாங்க.
ம்
தூக்கு கயிறு பயிர். இந்த இது யானை எடுக்கா பானை
சரி, சரி, படிக்க.
மாறன் புரோட்டா கடை கோயில் வாசல்.
இங்கே சத்தம் போடுது. இது என்ன சத்தம்?
இதுதான் சத்தம்.
வெறும் சத்தமா இருக்கு.
இங்கேருந்து ஒரு அஞ்சு தலை நாங்கள் வந்தா வந்து பண்ணுவா.
வீடியோ எடுத்து பானைக்குள்ள பிடிச்சு போட்டு கொண்டு போயிடும்.
இப்படி ஒரு அந்த மரத்துல இருந்து வரும்.
இங்கே ஏதோ பெருசா இருக்கு.
வரட்டே பிள்ளை.
பெரிய பொருள் ஏதோ இருக்கு.
பாரு பாருல.
இதுக்குள்ள தான் ஏதோ பெருசான இருக்கு.
வா, கஷ்டமா இருக்கு.
இல்ல தோண்டு இல்ல, அந்த இது வச்சு டம்ளர் வச்சு தோண்டு. இதுக்குள்ள ஏதோ இருக்கானா?
டம்ளர் எங்க வச்சா? உன்ட்ட தானே டம்ளர் தந்தேன் அங்க வச்சு.
உள்ள ஏதோ இருக்கானா?
டம்ளர் எங்கேயோ போட்டு
வாலிட்ட கொடுத்தாச்சு.
கரெக்டாக காட்டு போய்.
நம்மள
இதுக்குள்ள தானே பெருசா ஏதோ இருக்கு.
என்ன நவனி பாரு. இது வா மாலி.
நண்பர்களே, இங்கே தான் ஏதோ நாங்கள் பெருசாக பார்த்துருக்கோம். நான் அந்த இடத்துக்குள்ள ஆல்ரெடி அஞ்சு தலை நாகலம் இருக்குன்னு இருக்காங்க. சரியான சவுண்டு விடுது இதுக்குள்ள. ஆனால் இப்போ ஒரு பெரிய பொருள் ஒன்று இருக்குது. ஆனால் என்னன்னு தெரில. ஆனால் சத்தம் டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருக்கு. உள்ள ஏதோ ஒரு பொருள் இருக்கு. நாங்கள் தேடுறோம். ஒரு பெரிய பொ- புதையல் கிடச்சுன்னு வச்சுங்களேன், ஆமாம், டான்ஸ் ஆடுவோம்.
டான்ஸ் ஆடுவோம்.
இல்லாத மக்களுக்காக நாங்கள் கொடுக்க போகிறோம்.
ஆனா வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பாம்பு வந்து இந்த புதையில பாதுகாப்பு.
ஆமா, ஆனா ஆல்ரெடி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இங்க ஒரு அஞ்சு தலை பாம்பு, அது என்னது பெரிய பாம்பு.
அஞ்சு தான் நாங்க வந்து இந்த புதையில பாதுகாத்துட்டு இருக்கு.
அதை கூட ஒரு அதோட தொழிலங்க என்ன, அது என்னது சட்டையெல்லாம் கழுத்தில போட்டிருக்கு. ரெண்டு பாம்பு நினைக்கிறேன்.
வேற கை வச்சு கொடுத்துட்டாளா?
இல்ல, இழுக்க முடியாது. பெருசா இருக்கு.
ஆ, இப்போ பார்ப்போம். இதாங்க சவுண்டு கேட்க இங்கே தான் இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும். ஆ இந்தா இந்தா இந்த இடத்துல சவுண்ட்.
உள்ள ஏதோ பெருசா இருக்கு. நாங்க ரொம்ப கரெக்டா இதுல அரை மணி நேரம் தோண்டி இருக்கோம். ஆனா உள்ள ஏதோ பெருசா இருக்கு.
சைடு சைடு வந்தோம்.
சைடு ஏதோ தட்டுது. ஏல ஏ புதையல்.
ஓ my God. இல்ல
ஏய், கடைசியா இங்க பாருங்க.
ஏதோ பாம்பு.
உமாடியா பெரிய
அலாம.
நண்பர்களே இங்க பாருங்க.
ஐயாடுல.
மெதுவா தோண்டு, பாம்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
பெருசா ஏதோ இருக்கும்.
ஆமா ஆமா, பொறு பொறு.
இங்க பாருங்க பாருங்க.
வேற எதையா?
இந்த புதையல தான் அந்த பாம்பு பாதுகாத்துட்டு வருது.
ஏய், இது பானை தானே? பானை மாதிரி இருக்கு.
பாம்புங்க குண்ணையா இருக்கு. எட்டாத்த போடாது.
அப்புறம் வீடியோ போட முடியாதுல.
உள்ள வீடியோ காட்டு, கரெக்டா உள்ள காட்டு.
No bad voice.
Bad boys எல்லாம் போடாது நீ.
இல்ல ஆனா ஏதோ பெருசா இருக்கு.
பெருசா பெருசா.
இங்க பாருங்க, பானை மாதிரி இருக்கு. பானை தான் இருக்கு.
பானைதான்.
எங்களுக்கு கிடைச்சிருக்கு, ஒரு புதையல் கிடைச்சது.
தூக்குயா.
வரமாட்டேங்குது.
அப்புறம் பெரிய மாப்பிளைக்கு.
ஏ தூக்கு, ஏ அப்படியே.
உடச்சிடாதியா.
இங்க பாருங்க, பெ- பெருசா இருக்கு. ஐயோ. இருக்கும். எப்படி பத்து கிலோ இருக்கும், பத்து கிலோ மேல இருக்கும்.
பத்து கிலோ தங்கம்.
பெருசா எங்களுக்கு ஒண்ணு கிடைச்சிருக்கு.
திறந்து பாருங்கய்யா.
நாங்க திறந்து காட்டுறோம்.
டக்குன்னு திறக்கணும்.
உள்ள பெருசா இருக்கு. உள்ள பெருசா ஏதோ ஒண்ணு இருக்கு.
திறப்போம்.
காட்டுறோம். ரொம்ப நேரம் நாங்க போராடி இருக்கோம். ஒரு மணி நேரம் தோண்டின வரைக்கும் எங்களுக்கு ஒரு பெரிய புதையல் கிடைச்சிருக்கு. பாருங்க.
புரோட்டானாலே அது மாறன் புரோட்டா கடை தான். மாறன் புரோட்டா கடை, கோயில் தெரு, கழுகுமலை.
விபிஎன் எதுக்குல ஆன் பண்ணி
பாருங்க, நாங்க இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம். கண்டிப்பா இந்த வீடியோ சன் வீடியோக்கு நீங்க கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா வீடியோ போடுறோம்.
முச்சு நாள் அடுப்பு
இது ஆனா இப்ப திறந்து காட்ட போறது கிடையாது. நீங்க பாத்துங்க, கமெண்ட் பண்ண பிறகு தான் கண்டிப்பா திறந்து காட்ட போறோம். இந்த வீடியோ பார்த்தோம்.
எங்கேடா தங்கம் கிடைச்சது? என்னடா என்னை காட்டுகிறாய்?
இவ்வளவு நேரம் என் கூட எவ்வளவு ஆரியபூர்வமா பேசுனீங்க, நீங்க தான் தங்கம்.
டேய்.